உமா, காஃபி எடுத்துட்டு வா.
டாடி.
ம், பிரியா பாப்பா,
இன்னைக்கு நான் நல்ல பிள்ளையா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க?
A for apple, B for boy.
ம், அப்படியா?
ம்.
இந்தாங்க, மாமா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
ம், என்ன எழுதிருக்காரு?
வழக்கம் போல உங்க தம்பி பிரச்சனை தான்.
என்னவா?
வேலைக்காக இன்டர்வியூக்கு போன இடத்துல லஞ்சம் கேட்டாங்கன்னு யாரோ ஒரு பியூனை போட்டு அடிச்சிட்டாராம். போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணி அப்புறம் ஜாமீன்ல எடுத்துட்டாங்களாம். ஊர் பூரா ஒரே சண்டை சச்சரவான். ஊர்ல எந்த திருவிழா நடந்தாலும் இவர் தான் போய் முன்னாடி நிக்கிறாராம்.
கீதா, இங்கேயும் வந்தாச்சுடி.
எது?
யாரா இருந்தாலும் தைரியமா பேசுவ, இவர்கிட்ட மட்டும் ஏண்டி பயப்படுற?
எனக்கு என்னடி பயம்? இரு வர. உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
உனக்கு பாதுகாப்பு தரணும்னு உங்க அப்பா என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. சோ நான் என் டியூட்டியை செய்யறேன்.
ஓகே, நீங்க எனக்கு செக்யூரிட்டியா? இருங்க.
என்னடி ஆச்சு?
அவரு எனக்கு செக்யூரிட்டியா? செக்யூரிட்டினா எந்த ஆபத்து வந்தாலும் காப்பாத்தணும்ல?
ஆமா.
ஆபத்தை வரவழைக்கிறேன்.
ஒரு லிம்கா கொண்டு வாயா.
கீதா, உன் செக்யூரிட்டி வந்துட்டாரு.
இவ்வளவு நாள் என் செக்யூரிட்டிக்கு ஆபத்து வரவழைக்கணும் தான் காத்துட்டு இருந்தேன். இன்னியோட அவன் ஓடிடுவான். இப்ப பாரு.
என்னடா கண்ணா?
செக்யூரிட்டி சீக்கிரமா வாங்கல ப்ளீஸ்.
கண்ணு அடிச்சு கூப்பிட்டுட்டு ரொம்ப கிராக்கி பண்றியடா கண்ணா.
நான்சென்ஸ்.
வாண்ணா.
குண்டா, கண்ணாடி உடஞ்சிட போகுது.
ஏய் ஏய்,
ம், அப்படியே இரு, அப்படியே இரு. கொஞ்சம். ஆ, இன்னும் கொஞ்சம். ரொம்ப thanks. ஆமா, நீ என்னமோ பெருசா கோச்சுக்கிட்டியா? இன்னைக்கு நான் இல்லைன்னா என்னென்னவோ ஆயிருக்கும். இப்போவாது என்னை பத்தி புரிஞ்சுக்கோ.
வாங்கடி போலாம்.
புரிஞ்சுக்கவே மாட்டியா?
சித்தப்பா, நீங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அழகா இருக்கேனா?
ரொம்ப அழகா இருக்கிறீங்க. ஆ, இந்த செயின் கூட ரொம்ப அழகா இருக்கு உங்களுக்கு. Dress நான் வாங்கி கொடுத்தேன்னு அப்பாட்ட சொல்லலையே. ராஜா, புது ட்ரெஸ் வாங்க ஏதுடா பணம்? அது ஒரு பெரிய கம்பெனில கணக்கு எழுதுற வேலை கிடைச்சிருக்கு. அவங்க தான் அட்வான்ஸா நூறு ரூபாய் கொடுத்தாங்க. எந்த கம்பெனி? ஐயோ, நம்ம பிள்ளையார் கோயில் பஸ் ஸ்டாப் பக்கத்துல இருக்கு. அப்புறம் வேலைக்கு போகாம படுத்துக்கிட்டு இருக்க? டெய்லி நைட்டு தான் வேலை. பிசினஸ் எல்லாம் முடிஞ்சு முதலாளி தூங்க போனதுக்கு அப்புறம் நான் போனா போறோம். ஏதோ ஒண்ணு உழைச்சி சம்பாதிச்சா எந்த வேலை செஞ்சாலும் தப்பு இல்ல. இந்த வேலையில இருந்துகிட்டு இன்னொரு நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணு. சரி சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரிண்ணே.
சித்தப்பா, எனக்கு வளையல் வாங்கி தரீங்களா இன்னைக்கு?
வளையல் என்னம்மா, இனிமே உனக்கு தினம் ஒண்ணுன்னு வாங்கி தரேன்.
யார் நீங்க?
ஐ, பிரியா பாப்பாவா? எப்படிமா இருக்க?
ஐயோ பூதம்! அப்பா அப்பா அப்பா, உங்களை மாதிரி ஒரு பூதம் வந்திருக்குப்பா.
அது பூதம் இல்லம்மா, உன் சித்தப்பா ராஜா.
சரி சரி, நீங்க போய் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஓ, அப்பா லெட்டர்ல எழுதியிருந்தாரு, யாரோ பியூன் அடிச்சிட்டியாமே. ஆமாண்ணே, அவன் லஞ்சம் கேட்டான். ராஜா, உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுதுடா. பட் என்ன இருந்தாலும் இன்டர்வியூ ஆபீஸ்ல அந்த பியூனை நீ அடிச்சது தப்பு தான். சட்டத்தை எல்லாரும் கையில எடுத்துக்க ஆரம்பிச்சா என்ன ஆகுறது?
ஆரம்பிச்சுட்டீங்களா சட்டத்தை பத்தி பேச? நீங்க குளிச்சுட்டு வாங்க, முதல்ல சாப்பிடலாம்.
நான் ரொம்ப நேர்மையான இன்ஸ்பெக்டர்னு பேர் எடுத்துட்டேன். நேர்மைக்கு தான் என்ன மரியாதை இருக்குன்னு உனக்கே தெரியுமே. நான் போய் உனக்கு சிபாரிசு பண்ணா வேலை தர்றவங்க கூட உனக்கு தரமாட்டான். அது மட்டும் இல்லடா, உனக்காக லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கி தர எனக்கு விருப்பம் இல்ல, வசதியும் இல்ல. சோ இங்க இருந்துகிட்டு நீயே வேலைக்கு ட்ரை பண்ணு, நிச்சயம் உனக்கு வேலை கிடைக்கும். வரமா பட்டுமா? சரிண்ணா.
சித்தப்பா சீக்கிரம் குளிச்சிட்டு வாங்க, எனக்கு பசிக்குது. டாடி, எனக்கு இந்த ரைம் சொல்லி தரீங்களா?
டேடிக்கு டியூட்டிக்கு போக நேரம் ஆயிடுச்சு, நீ சித்தப்பாட்ட போய் கத்துக்கோ.
ம்.
போ.
சித்தப்பா, எனக்கு இந்த ரைம் சொல்லி தரீங்களா?
ஓ, சொல்லி தரேனே. அப்பா, இதா எனக்கே தெரியாது இதெல்லாம்.
நல்ல சிவையா அனுப்பிச்சாரு.
என்ன விஷயம்?
உங்களுக்கு ஒரு பெரிய தொகை தரதா ஐயா முடிவு பண்ணிருக்காரு. போரூர்ல இருக்க ஐயாவுக்கு சொந்தமான லாட்ஜ்ல ரூம் நம்பர் முன்னூத்தி ஒண்ணுக்கு நீங்க போய் ஐயா அனுப்பிச்சாருன்னு சொன்னா காஃபி சாப்பிடுறீங்களா டீ சாப்பிடுறீங்களான்னு கேட்பாங்க. நீங்க மாமூல்னு சொன்னா அங்கேயே பணத்தை கொடுத்துருவாங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய உதவி, ஊருக்கு தெற்கு புறமா இருக்க செக் போஸ்ட்ல இன்னைக்கு வர சாராய லாரிய நீங்க கண்டுக்காம விட்டுறணும்.
சரி, நீ போ. பிரியா, சித்தப்பாவுக்கும் அவசர வேலை வந்துடுச்சு, கிளம்புறேன். சார், மேனேஜரை பார்க்கணும்.
பார்க்க முடியாது.
ஒரே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுறேன் சார்.
சொல்றேன்ல, பார்க்க முடியாது, போயா.
தம்பி, கடைசி பஸ் போயாச்சா?
மணி ஆயிடுச்சுல்ல, கடைசி பஸ்ஸும் போயிருக்கோம்.
உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே, உழைக்கும் கைகளே.
ரிக்ஷா வா.
டேய், இன்ஸ்பெக்டர் தினகரியா கூப்பிடுறாரா?
டேய், வண்டியில கள்ளச்சாராயம் இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு போல இருக்குடா.
வாங்கடா ஓடிடுவோம்.
யாரா இவன்? கள்ளச்சாராயம் இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போய்தான் நம்மள பிடிக்கிறதுக்காக மஃப்டில வந்து உட்கார்ந்திருக்காரா. இப்படியே ஒன்னா சுட்டாலும் சுற்றுவாரு. வாங்கடா போய் பேசி பார்க்கலாம்.
ஐயா, தெரியாம செஞ்சுட்டோம், எங்களை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா.
ஐயா, நாங்க புள்ள குட்டிக்காரவங்க, எங்களை எல்லாம் பிடிச்சு உள்ள போட்டீங்கன்னா எங்க குழந்தை குட்டி எல்லாம் பட்னியா கிடக்கும். கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா.
ஐயா, ஏதோ எங்களால முடிஞ்சது பார்த்து மன்னிச்சு.
சித்தப்பா, என் பர்த்டேக்கு நீங்க வாங்கி தர ட்ரெஸ் தான் நான் போட்டுக்க போறேன்.
இல்ல, நீ ஏதாவது ஒரு வேலை செஞ்சு சாயந்தரத்துக்குள்ள நானே ஒரு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன். சரி சரி, இனிமே இப்படிலாம் செய்யக்கூடாது. இந்த பாட்டியை வீட்டுல விட்டு நீங்க போகலாம்.
சரிங்க ஐயா. பாட்டி வாங்க வாங்க.
லஞ்சம் வாங்கினாலும் நல்ல இன்ஸ்பெக்டர்.
ஏண்டி ரோசி, தினமும் படாத பாடுபடுத்தி என்ன சினிமாவுக்கு அழைச்சிக்கிட்டு போறிய, எப்படி உன்னால தினமும் சினிமா பார்க்க முடியுது?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வேற எந்த சுகத்தை கண்டேன்? ஏட்டா இருக்கீங்களே, எப்படி இன்ஸ்பெக்டர் ஆகி கார் பங்களா வாங்குவீங்கன்னு உங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கடைசியில இந்த சைக்கிள் தான்.
கல்யாணத்தை தான் பண்ணிக்கிட்ட, குழந்தையும் ஏன் பெத்துக்கிட்ட?
அதான்ப்பா எனக்கும் புரியல.
ராவு காலம் சும்மா இரு. எனக்கு மட்டும் ஆசை இல்லையான்னா கார் பங்களா வாங்கணும்னு. இப்ப வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரிக்டா இருக்கிறப்ப என்னத்த பண்ண முடியும்? சார் வணக்கம் சார்.
இறங்கி நின்னு வணக்கம் சொல்லியா?
என்ன சார் இந்த நேரத்துல? இது என் பொண்டாட்டி ரோசி, லவ் மேரேஜ்.
ஏய்யா, செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக எதோ பேசுறிய. சைக்கிள்ல லைட் இல்லாம போனா தப்புன்னு தெரியுமா தெரியாதா?
தெரியும் சார். பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவசரமா ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போறேன்.
இல்ல சார், சினிமாவுக்கு போறோம்.
ஆஸ்பத்திரின்னு சொன்னா பயந்துருவானேன்னு சினிமான்னு போய் சொல்லி கூட்டின்னு போறேன்.
சீக்கிரம் வாங்க, படம் போட்டுற போறான்.
ரெண்டு பேருக்குமே போய் சொல்ல தெரியும்.
ஆனா உங்களுக்கு மட்டும் போய் நல்லா சொல்ல தெரியும். சரி சரி, லைட் இல்லாம போறதுக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுத்துட்டு போ.
பத்து ரூபாயா?
என்னையா ஷாக் ஆயிட்டா? பத்து அதிகம் அஞ்சாவது கூட.
சார், நீங்க நான் லஞ்சம் தரனா இல்லையான்னு டெஸ்ட் பண்றீங்க?
இல்ல சார், டெஸ்ட் இல்ல சார். அஞ்சு ரூபாய் கொடுக்க போறியா இல்லையா?
சீக்கிரம் கொடுத்துட்டு வாங்க, நியூஸ் ரீல்ல இருந்து படம் பார்க்கணும்.
அஞ்சு ரூபாய கொடுத்துட்டேன். இடைவேளையில உனக்கு கோன் ஐஸ்கிரீம் கிடையாது. ரோசி, கவலையே படாத. பைக்குன்னா இனிமே காரே வாங்கிடுறேன். தலைவரே ரூட்ட மாத்திட்டாரு, இனிமே தொண்டனுக்கு ஜாலிதான். இன்ஸ்பெக்டர் தினகர் வாழ்க.
என்னத்த வாழ்க, ஏட்டுக்கிட்ட லஞ்சம் வாங்குற இன்ஸ்பெக்டரா இப்பதான் நான் பாக்குறேன்.
ஆ, ராஜா.
யார் நீ?
ஆ, சார் தினகரன் சாரா? நானும் ராஜா ஒரே கம்பெனில வேலை பார்க்கறோம். இன்னைக்கு வேலைக்கு வரல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ராஜா வெளியூர்ல வேலை கிடைச்சு ஊருக்கு போயிட்டான். வர நாலு மாசம் ஆகும்.
இப்படி திடீர்னு போயிட்டா எப்படி சார்?
என்னது?
ஆ, இல்ல சார், வரேன் சார்.
ஒருத்தன் ரெட்ட வேஷம் போட்டா இப்படிதான்.
பொறுப்பு இல்லாம தூங்குறான் பாரு. போச்சு சேகர், வருமானம் போச்சு. ராஜாவுக்கு வேலை கிடைச்சு ஊருக்கு போயிட்டானா, வர நாலு மாசம் ஆகுமா.
என்னது வேலை கிடைச்சு ஊரு? என்னடா அவன் நம்ம கிட்ட சொல்லாம கூட போயிட்டான்.
இவன் பிராடு பண்ணது உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போயிருக்கும். பேக்கப் பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சிருப்பாரு.
இருந்தாலும் இருக்கும்.
இப்ப வருமானத்துக்கு என்னடா பண்றது?
என்ன பண்றது? ராஜா வர்றதுக்கு முன்னால என்ன பண்ணி மணி மணி
ஆ? ஆ.
சார், பக்கத்துல எதனா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா?
ரொம்ப தூரத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்க.
எவ்வளவு தூரம் இருக்குங்க?
இங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குங்க.
ஆ, கத்துனா கேக்குமாங்க?
ஏ அறிவு இருக்கா? இங்க இருந்து நாலு கிலோமீட்டர் இருக்குன்னா கத்தனா எப்படியா கேட்கும்?
சரி, பர்ஸ் எடு.
ஆ, நீங்க கத்துனா இப்ப போலீஸ் ஸ்டேஷன் கேட்காது. யாரும் ஹெல்ப் வர மாட்டாங்க. இருக்கதை எடுத்துரு. ஆ. ம். ஆ. ஆ.
சண்முகம், நீ இங்கே இரு. சந்தேகப்படுற மாதிரி யார் வந்தாலும் வெளில விடாத.
Yes sir. ஐயா,
யோ, நீ ஏட்டா?
என்னய்யா என்னையே ஏட்டான்னு கேட்டுட்டீங்க? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை திருடனை புடிச்சிருக்கோம். இப்ப கூட நீங்க தானே என்ன இங்க நிக்க சொல்லிட்டு போனீங்க.
சேகர், எங்க அண்ணன் வந்துட்டாரு. லிப்ட்ல அவர் தான் வந்துட்டு இருக்காரு. வாங்க, நம்ம மறுபடியும் மேல போயிடலாம். யோ, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன்.
சார்.
சரி. சண்முகம், இந்த பக்கமா யாராவது வெளில போனாங்களா?
சார், நானும் பல ஆங்கிள் பாத்துட்டேன் சார், யாரும் போல சார். சார், எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
ஆரம்பிச்சிட்டியா?
திட்டாதீங்க சார். உங்க கூட அந்த ஏட்டன் சிஐடி வந்தாங்களா? அவங்க எப்படி சார் திடீர்னு வந்தாங்க?
என்னது, என் கூட ஏட்டு சிடி வந்தாங்களா? என்ன வளர்ற?
நான் வளரல சார். நீங்க இன்ஸ்பெக்டரா இருக்கிறதுனால நீ தான் வளரணும்னு என்னால சொல்ல முடியல சார். இப்பதானே சார் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு நீங்க மாடிக்கு போனீங்க.
நான் மாடிக்கு போனேன். சரி, நீங்க இரு.
சார் சார் இப்போது தெரியுதா சார் நான் உளரலன்னு?
ஆமாமா,
இவங்கள தான் சார் சொன்னேன். இவங்க எப்படி சார் உங்க கூட வந்தாங்க?
ஐயா எங்களை முன்னாடியே வர சொல்லியிருந்தாரு.
சரி சரி, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நீ ஸ்டேஷனுக்கு போ.
என்னையா முழிக்கிற? அதான் ஏட்டே சொல்லிட்டல, சீக்கிரம் போ. வாடா போயிடலாம். நல்ல வேளை எங்க அண்ணன் பாக்கல.
ராஜா, உங்க அண்ணன் வந்து அந்த ஏட்டை பார்த்தாருனா?
ம், இப்ப அதெல்லாம் யோசிக்க நேரம் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம உடனே போய் செக் போஸ்ட்ல இருந்து லாரியை விட்டாங்க. வாங்க.
இவர் மட்டும் ஏட்டுன்னா நாங்கெல்லாம் என்னமா? நம்ம திறமை மேல நம்பிக்கை இல்ல, புது ஏட்டோட சேர்ந்துட்டாரு. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
ஓய், என்னாச்சு அவனுக்கு? சண்முகா பேரர் இந்தா மேனேஜர் சொல்லி இவனை உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண சொல்லா.
சார். சரிங்க சார்.
தினகர் ஐயா இதுக்குள்ள சர்வர் ஆயிட்டாரு.